வணக்கம், நான் Dr.MELWIN. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, appendicitis அப்படிங்கிறது ஒரு சவாலான பிரச்சனையாக நிறைய பேருக்கு இருந்துகிட்ருக்கு. இல்லை லோயர் அப்டமனில் ரைட் சைடில் பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தா appendicitis ஆகுது. அதுக்கு சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து சர்ஜரி இல்லாமல் சரி பண்ண முடியுமா, நம்ம சித்தாவில் எதாவது பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலாக திரும்ப திரும்ப போட்டுருக்குது இந்த appendicitis டெஸ்டிமோனியல் தான். ஆனால் இதுக்கு நம்ம சொல்லக்கூடிய கண்டிஷன் என்ன பார்த்தா, 40 நாள் கண்டிப்பாக நான்வெஜ் எடுக்கக்கூடாது. நான்வெஜ் எடுக்கும்போது அந்த இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா திரும்ப அது ரெக்கரண்ட் ஆகுது நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 40 நாள் நான்வெஜ் எடுக்கக்கூடாது. நம்ம சைவ சாப்பாடு எடுக்கணும். சைவ சாப்பாடுலேயே சில ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும்தான் சொல்லுவேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த பிரச்சனை நல்ல ஒரு தீர்வை நம்ம கொடுக்கலாம். ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களோட ரிவ்யூவே அவங்க கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவாக நமக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்களோட ரிவ்யூ இருந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறேன். அது வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிளாகவும் ஒரு அட்வைஸாகவும் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நீங்கள் உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா தாராளமாக டைம் சித்த மருத்துவமனை அணுகலாம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு பெயின் ஏதாவது தெரிஞ்சது, வயிற்றில் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் முதல்ல நிப்பாட்ட வேண்டியது இந்த அசைவ உணவுகள் தான். அசைவ உணவுகள் நிப்பாட்டினாலே முதல்ல இந்த கேஸ் ட்ரபிள் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை இருக்கும். குறிப்பாக வெளியே சாப்பிட்றத நம்ம குறைச்சாலே இந்த பிரச்சனையை நல்லாவே தவிர்க்கலாம். ஹோட்டல் இந்த மாதிரி போய் ரெகுலராக நம்ம வந்து நான்வெஜ் ஐட்டம் எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி உள்ளதை தவிருங்க. நல்லா ஹெல்த்தியாக உள்ள லைஃப் ஸ்டைல், ஹெல்த்தியாக உள்ள ஃபுட்டை சாப்பிடுங்க. இதுதான் நம்ம appendicitis வராமல் தடுக்கக்கூடிய நல்ல இது. வேறு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஸ்ட்ரெஸ்ஸு. டைமுக்கு சாப்பிடாமல் எப்பமா சாப்பிட்றது, இந்த மாதிரி உள்ள பழக்கத்தை விட்டுறணும். கான்ஸ்டிபேஷன் appendicitis க்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னா அந்த மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம எப்படி கொண்டு போகலாம், நைட்டு தண்ணி குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி உள்ள இதை பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு சீக்கிரம் சாப்பிட்டாலே இந்த பிரச்சனை, இந்த கான்ஸ்டிபேஷனுங்கிறத நம்ம குறைக்க முடியும். மலச்சிக்கல் இருக்குது, அது ரெகுலராக இருக்குது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் ஏழையாக சாப்பிடணும், நிறைய சஃபிஷியண்ட்டாக தண்ணி குடிக்கணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கொஞ்சம் நம்ம உடல் அசைவுல கொண்டு வந்துடணும். ரொம்ப சிட்டிங்லேயே இருக்கோம் அப்படின்னா அந்த பவுல் மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் இருக்காது. அதனால் நம்ம வந்து குடல் நல்லா மூவ் ஆகி நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கணும், எக்ஸசைஸ் இருக்கணும், ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல் இருக்கணும், தூக்கம் இருக்கணும், ஓய்வு இருக்கணும். இது எல்லாமே மேனேஜ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வராது, வயிறு சம்மந்தமான பிரச்சனை. ஸோ இதை மாதிரி appendicitis ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கொரியோ இல்லை டவுட்டோ இருந்ததுன்னா தாராளமாக டைம் சித்த மருத்துவமனை அணுகலாம்.